Yazh isaiyalஇன் உறவுகளோடு இனிதே இணைவது நான் உங்கள் சிநேகிதி சசிகலா திருமால். இன்றைய பதிவில் நாம் 63 நாயன்மார்களில் ஒருவரான Pugazhchozha Nayanar பற்றித்தான் காணவிருக்கின்றோம். காவிரி பாய்ந்து வளம் கொழிக்கும் சோழவள நாடு. அந்நாட்டில் அருள்வளம் பொங்கும் பாடல் பெற்ற தலமான முக்கீஸ்வரம்தான் உறையூர் என்று சொல்லப்படுகிறது. இயற்கை வளங்களை தன்னகத்தே கொண்டு விளங்கும் இவ்வூர் திருச்சிக்கு மேற்கே அமைந்துள்ளது. சோழர்களின் முக்கியமான ஊர் இது. இவ்வூரை தலைநகரமாக கொண்டு ஆட்சி செய்த சோழர்களின் மரபில் ஆடி மாதம் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர் புகழ் சோழர். மிகுந்த சிவபக்தி கொண்டவர். சிவன் கோவில்களில் தினமும் ஆறுகால பூஜைகள் ஆகம விதிப்படி நடக்கும்படி செய்தவர். சிவனடியார்களை காப்பதை தன் கடமையாக நினைப்பவர். அதிகாலை சிவ வழிபாடு நடத்திவிட்டு சிவனடியார்களுக்கு வேண்டியதை செய்துவிட்ட பின்னரே உணவு உண்ணுதலோடு தன் அரச பணியையும் ஆரம்பிப்பார். ஒரு முறை அவ்வூர் கோவிலில் தினமும் இறைவனுக்கு மாலையிட்டு பூஜை செய்து வரும் சிவகாமி ஆண்டவர் என்ற சிவனடியார் மாலை கொண்டு வரும்போது பட்டத்து யானை மதம் கொண்டு ஓடி வந்து சிவகாமி ஆண்டவரை கீழே தள்ளி மாலையை நசுக்கிவிட, சிவனடியார்களுக்கு எதிரானவர்கள் எவராக இருந்தாலும் அவர்களை கொன்றுவிடும் எறிபத்த நாயனார் யானையையும் பாகனையும் கொன்றுவிட்டார். பட்டத்து யானை கொல்லப்பட்டதை அறிந்த மன்னர் புகழ்ச்சோழர் கோவில் அருகே வந்து யானையும் பாகனும் இறந்து கிடப்பதைக் கண்டு கோபமாகி, யார் இவர்களை கொன்றது என்று கேட்டார். எறிபத்த நாயனார் விஷயத்தை சொல்ல யானையின் மீது தவறு இருப்பதை உணர்ந்து, எறிபத்த நாயனாரே, யானையின் மீதும் பாகன் மீதும் தவறில்லை. அவர்களை சரியான முறையில் கவனிக்காத என் மீதுதான் தவறிருக்கிறது. எனவே நானும் தண்டிக்கத்தக்கவனே, என்னையும் வெட்டுங்கள் என்று தன் கையிலிருந்த வாளை நாயனாரிடம் கொடுக்க, அவர் அதிர்ந்து இவரின் பட்டத்து யானையையும் பாகனையும் வெட்டிவிட்டோமே என்று துயரப்பட்டார். சிவனடியாருக்காக தன்னையே கொடுக்க தயாரானார் Pugazhchozha Nayanar என்றால் அவரின் பக்தியின் சிரத்தை எத்தகையது என்பதை நாம் உணரலாம். அதிகன் என்ற சிற்றரசன் இருந்தான். எவருக்கும் அடங்காதவன். பல மாதங்களாக கப்பம் கட்டாமல் இருந்தான். பல முறைகள் கேட்டும் கப்பம் கட்ட மறுத்தான். புகழ் சோழர் அவன் மீது படையெடுக்க முடிவு செய்தார். அதிகனும் போரிட தயாரானான்.
போர் துவங்கியது. கடுமையான போர். வாள்கள் கலிங் கலிங்கென மோதின. யானைகளோடு யானைகளும் குதிரைகளோடு குதிரைகளும் பாய்ந்து மோதின. இறுதியில் அதிகன் சரணடைந்தான். மன்னரின் காலடியில் நூற்றுக்கணக்கான எதிரிகளின் தலைகள். அவைகளை பெருமிதத்தோடு பார்வையிட்டு வந்தவரின் கண்கள் ஓரிடத்தில் நிலை குத்தின. குடுமியுடன் சிவனடியாரின் தலை. போரில் தன் வீரர்கள் சிவனடியாரின் தலையை கொய்து விட்டார்கள் என்பதை அறிந்து வேதனைப்பட்டார். சிவனடியாரை கொல்வதற்கு காரணமான தான் உயிரோடு இருக்க வேண்டுமா என்ற முடிவுக்கு வந்தார். உடனே அரசவையை கூட்டி மகனுக்கு முடிசூட்டினார். கோவிலின் முன் தீ மூட்ட கட்டளையிட்டார். ஒரு தங்க தாம்பாளத்தில் சிவனடியாரின் தலையை வைத்து அதை ஏந்தியபடி தீயில் ஒன்று கலந்தார். புகழ் சோழனாரின் பக்தியைக் கண்டு அவரை கைலாயத்திற்கு அழைத்து கொண்டார் சிவபெருமான். திருச்சிற்றம்பலம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.